Welcome to my channel உமாவின் கைமணம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து வெந்தய குழம்புங்க. இது வந்து வாரத்துக்கு ஒரு தடவை வந்து கட்டாயம் செஞ்சு சாப்பிடணும். ஏன்னா வெந்தயம் வந்து ரொம்ப குளிர்ச்சி, உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் வெந்தய கார குழம்பு இது வந்து நம்ம எப்படி செய்கிறதுன்னு நம்ம வந்து வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வெந்தய குழம்புக்கான பொருட்கள் பார்க்கலாங்க. தேவையான பொருட்கள் இதில் அரை ஸ்பூன் வந்து வெந்தயம், இது வந்து சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம், அதான் நல்லா வாசமாக இருக்கும். சின்ன வெங்காயம் ஒரு 10 சின்ன வெங்காயத்தை நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ஒரு வந்து எலுமிச்சம்பழ அளவு புளியை நல்லா கரைச்சிட்டு அதுக்கு தேவையான அளவு குழம்புத்தூள், எது நீங்கள் எந்த குழம்புத்தூள் யூஸ் பண்ணுவீங்களோ அந்த குழம்புத்தூள் உப்பு போட்டு அந்த புளியோடு சேர்த்து கரைச்சி வச்சுருக்கு. இது வந்து ஒரே ஒரு தேங்காய் சில்லு கரெக்டாக வந்து வலுவலுன்னு அரைச்சி வச்சுருக்கேன். வேறு எதுவுமே அதில் வந்து சேர்க்கலை, வெறும் தேங்காய் மட்டும் அரைச்சி வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யணும்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். எண்ணெய் அடுப்பில் வந்து சட்டி வச்சுருக்கேங்க. வாணலி வச்சுட்டு நல்லெண்ணெய் ஊற்ற போகிறேன். இங்கே பாருங்கள், நல்லெண்ணெய் குழம்பு கொஞ்சம் இது கொஞ்சம் கூட கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும். வந்து புளி குழம்புனால அது குழம்பு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். அதனால் எண்ணெய் ஊற்றியாச்சு. அதுக்கப்புறம் வந்து கடுகு போட போகிறேன். காஞ்ச பிறகு கடுகு போட போகிறேன். இப்போது கடுகு போட்டாச்சுங்க. கடுகு வந்து வெடிக்கட்டும். அதுக்கப்புறமா வந்து அரை ஸ்பூன் வந்து வெந்தயம் போடுறேன். ஒரு அரை ஸ்பூன் போட்டால் போதும். ஏன்னா கூட கொஞ்சம் போட்டிங்கன்னா அது கசக்கும் வெந்தயம். அதனால் வந்து கரெக்டாக அரை ஸ்பூன் போட்டுட்டு கொஞ்சம் லைட்டாக லேசாக வறுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த வெங்காயத்தை எடுத்து அதில் போட்டு வதக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து கரைச்சி வச்சுருக்கோம்ல, புளி மிளகாத்தூள் உப்பு போட்டு கரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த இதை வந்து இதில் வந்து ஊற்றிடலாம். ஊற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசி இதில் வந்து ஊற்றுறேன். அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து நல்லா ஒரு 10 நிமிஷம் போல் குழம்பு வந்து நல்லா வற்றணும். கொஞ்சம் நல்லா கொதித்து வற்றின பிறகு நம்ம தேங்காய் போட்டால் போதும். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சோம்ல அந்த தேங்காயை வந்து இந்த மாதிரி ஒரு ஃபில்டரில் போட்டு நல்லா வந்து இப்படி வந்து வடிகட்டிட்டிங்கன்னா தேங்காய் பால் கிடச்சிரும். நம்ம தேங்காய் பால் ஊற்றினா தான் அது வந்து நல்லா நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் இந்த மாதிரி ஒரு ஃபில்டரில் போட்டு நல்லா வடிகட்டி இந்த தேங்காய் பால் எடுத்துக்கலாம். இப்போ வந்து நல்லா குழம்பு வந்து நல்லா வத்திருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து தேங்காய் பால் ஊற்ற போகிறோம். ஊற்றியாச்சு. இது வந்து நம்ம வந்து ஒரே ஒரு 2 செகண்ட்ஸ் மட்டும்தான் கொதிக்க விடணும். தேங்காய் பால் ஊற்றின பிறகு ரொம்ப நேரம் கொதிச்சுதுன்னா இது பிரிஞ்சு வந்துடும். அதனால் நமக்கு வந்து ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டுட்டோம்னா நம்மளோட குழம்பு ரெடி ஆயிரும். இப்போ வந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. வெந்தய குழம்பு. இது வந்து நல்லா சுட சுட சாதத்தோடு சாப்பிட்டிங்கன்னா செமையாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.